ரொம்ப ரொம்ப பிடிச்சது கணபதிக்கு தேங்காய் எண்ணெய் தான், வேறு எதுவுமே கிடையாது. அப்போது அடுத்து வந்து பசுக்கு லட்சுமிக்கு பிடிச்சது நெய். இந்த ரெண்டு மிக்ஸ் பண்ணி லைஃபுல்லாக இதே வைங்க, வேறு எந்த எண்ணெயும் தேவையில்லை. இந்த ஏழு எண்ணெய் போட்டுக்கிறேன், தேவையே இல்லை. எதுக்கு ஏழு எண்ணத்துக்கு துட்டு கொடுத்து வாங்குறேங்க? இதில் வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் இது எதுவுமே கிடைக்காது, எல்லாம் மிக்சிங் தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறங்க, தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கிங்க. ஒரு அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கி ஒரு ரெண்டு லிட்டர் நெய்யில் ஒரு லிட்டர் கூட ஊற்றிக்க. எல்லாத்துக்கும் என்ன பண்ண சொல்கிறது, வேறு வழி இல்லை. பணம் இருக்கிறவங்க பரவாயில்ல, பணம் இல்லாத என்ன பண்ணோம், ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெயில் ஒரே அரை லிட்டர் கூட ஊற்றிக்க, தப்பே இல்லை. ஒரு கொஞ்சம் ஊற்றிங்க போங்க, என்னது உங்களுக்கு எல்லா சலுகையும் நானே சொல்லிட்டேன். தெய்வங்கன்னு சொல்கிறாங்களே இல்லையா, உங்களுக்கு நானே சொல்லி சொல்லி எல்லாம் சோம்பேறி ஆக்குற மாதிரி இது செலவு இல்லாமல் பண்ணுறது. ஒரு கொஞ்சம் ஊற்றி ரெண்டு மிக்ஸ் பண்ணி விளக்கு வைங்க போதும், வேறு எத்தனை எண்ணெயும் தேவையில்லை. அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் கண்ணை முன்னு எதுவுமே தேவையில்லை. இந்த ரெண்டு எண்ணெய்க்கு நிகர இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. பசு நெய்க்கு மிக நிகர எதுவும் வசியம், தேங்காய் எண்ணெயும் வசியம், இது ரெண்டும் தான் போதும், எல்லாமே வசிப்படுத்திக்கலாம். அதனால் மற்ற இது எதுவுமே தேவையில்லை. இந்த ரெண்டு எண்ணெயும் பயன்படுத்திங்க. அதே மாதிரி வீட்டில் சும்மா கஷா மோசான்னு இன்றைக்கெல்லாம் வச்சு நீ கொளுத்துறது, அப்படியே பணம் வந்துடும், எனக்கு செல்வம் வரும், எனக்கு சாமி வந்துடும், அதெல்லாம் தயவு செய்து எண்ணெயை வேஸ்ட் பண்ணாதுங்க, துட்டை காலி பண்ணாதுங்க. சிக்கனங்கணும். ஆன்மீகம் மட்டும் இருந்தால் போதாது, சிக்கனமும் இருக்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். சும்மா நீ ஆன்மீகத்தை செலவு பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கேட்பான், ஏன்டி எல்லாம் ஆன்மீகத்தையே செலவு பண்ணிட்டேன் எங்கடி தோறு தண்டுறதுக்குன்னுவாங்க. அதனால் சிக்கனமாக பண்ணுங்க. ஒரு மணி நேரம் காலையில் ஒரு மணி நேரம் வேலை கொளுத்துங்க, நைட்டு ஒரு மணி நேரம் வேலை கொளுத்துங்க, போதும். ரொம்ப நேரம் இல்லை. பணம் இருந்தால் நீ எத்தனை இருபத்தி நாலு மணி நேரம் கொளுத்திங்க, உன்னை யாரும் கேட்பார் இல்லை. பணம் இல்லாதவங்கெல்லாம் ஒரு மணி நேரம், என்னை பொறுத்தவரையும் ஒரு மணி நேரம். நான்லாம் காலையில் கொஞ்ச நேரம் கொளுத்துவோம், சாயந்தரம் கொஞ்ச நேரம் கொளுத்துவோம், அவ்வளோதான். சில டைமு இதில் தீபம் கொ விலை கூட கொளுத்த மாட்டேன். எங்கள் பூஜை அறையில் கூட எதுவுமே என் பாட்டு பூஜை பண்ணிட்டு இருப்பேன். அதெல்லாம் கணக்கே இல்லை. மனசு தூய்மையாக இருந்தாலும் சரி, மனம் நிம்மதியாக இருந்தாலும் சரி, வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. தோலியும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, ஊதுபத்தி தேவையில்லை, கற்பூரம் தேவையில்லை, எண்ணுமே தேவையில்லை. மனசே ரிலாக்ஸ், மனசே படேல், அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன இருக்குது? அதிகமாக நம்ம செலவு பண்ணுன்ற இதே தேவையில்லை. நானெல்லாம் பூ கூட போட மாட்டேங்க, அவ்வளோதான். நான் என்ன பண்ணிட்டோம், பூ போட்டு தான் கும்பிடணும் இல்லை, மனசு தான் எல்லாத்துக்கும். மனசை தூய்மையாக்கினால் எல்லா தெய்வமும் நமக்கு சாந்தமாகி எல்லாமே அடிமையாயிருவாங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நீ எவ்வளோ நன்மை, நேர்மை, நியாயம் இதெல்லாம் கடன் படிக்கிறியோ எல்லா தெய்வமும் உங்ககிட்ட எதிர்பார்க்காது. படையல் கொடுன்னு கேட்காது, எனக்கு அது கொடுன்னு கேட்க, எதுவுமே கேட்காதுங்க, வந்து நிற்கும். ஏன்னா மகனை உனக்கு என்னடா வேணும்னு. புரியுதுங்களா? மனசை நீங்கள் எவ்வளோ தூ தூய்மையாக்குறீங்களோ, எவ்வளோ நல்லது செய்கிறீங்களோ, எல்லா தெய்வங்களும் நான் நீனு போட்டி மேலே ஓடிடுவாங்க. என்னெல்லாம் அதுதான் சொல்லும், போட்டி மேலே வருவாங்க. காரணம் என்னன்னா நேர்மை. அந்த நேர்மை, அந்த தன்னம்பிக்கை, அந்த தைரியம், எந்த இதுவும் இருக்கக்கூடாது, நன்மை இருக்கணும், மக்களுக்கு நன்மை செய்யணும். இந்த எண்ணங்கள் வைக்கிறதுனால அவங்களே நான் நீன்னு போட்டி போட்டு வராங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா எங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிற கோயில் இருக்கிற பூஜை பண்ணுக்கிற அம்மா சொல்லுது, ஐயா கிட்ட போங்க சரியாயிரணும்னு சொல்லுது, ஐயா கிட்ட போய் கற்றுக்கணும். எல்லா தெய்வம் உத்தரவு கொடுக்குதா, எதுக்காக உத்தரவு கொடுக்குது? என்கிட்ட இருக்கிற நேர்மைக்காக அனுப்புகிறாங்க. புரியுதுங்களா? அந்த நேர்மையை நீங்களும் பயன்படுத்தினா உங்ககிட்ட ஆயிரம் பேரை கொண்டு விடு கொண்டு வந்து சேரும். அதனால் எப்பவுமே நன்மைன்ற ஒரு வார்த்தை பிடிங்க, நேர்மைன்றதை ஒன்று கடமைங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். தானாக தேடி வருங்க. இப்போ பார்த்தோன்னா ஒரு ஆள் இப்போ கூட ஒரு ஆள் வந்தாங்க வெளிநாட்டில், அறுபதாயிரமா நாற்பத்தி எட்டாயிரம் கொடுத்தாங்களும் ஒரு விபூதி கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாங்க நம்ம ஆளுங்க மந்திரவாதிங்க. பாவம் அவங்க வெளிநாட்டிலேருந்து பாவம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எட்டுன்னு வந்து அவன் பிரச்சனைக்கு எட்டுன்னு வந்து கொடுக்குறாங்க, ஒரு விபூதி கொடுங்க போ சரியாக போயிடும்ட்டு. அப்போ என்கிட்ட அங்கே சொல்லும் போது அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை, அவன் சாமியை வச்சிருந்தா கூட கிட்டோம், ஒரு குங்குமத்தை கொடுத்தாலும் போது எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி நேர்மை இருக்கிற இடத்துல உண்மையான பொருளை கொடுங்க, கண்டிப்பாக தேடி வரும். எல்லாமே பேர் புகழ் எல்லாமே நமக்கு பணம் செல்வம் எல்லாங்க தானாக தேடி வருங்க. நம்ம கூப்பிடவே தேவையில்ல. நானெல்லாம் இன்னும் ஒரு நாள் கூட பூஜை பண்ணி லட்சுமி வான்னு கூப்பிட்டுக்கவே மாட்டேன், கூப்பிடவே மாட்டாங்க. ஏன் நான் கூப்பிடணும்? அவங்களே தேடி வரப்போகிறாங்க. நன்மை இருந்தால் வந்தானுங்க, நீ எதுக்குறங்க? தெய்வங்கள் மக்கள் நல்லா செய்யும் போது வராங்க. அப்படி நம்ம உணரணும். நம்ம நன்மை செஞ்சால் கண்டிப்பாக வரும். நன்மை செய்யும் போது நம்மளுக்கே தானாக தேடி வரும். காரு பங்களா சொத்து கித்து எல்லாமே தானாக தேடி வந்துடும். அது யாராக இருந்தாலும் சரி, அதை வச்சு நம்ம பயன்படுத்துகிற முறை தான் மெயின்.